Good morning, everybody. Welcome to our new productions press meet. Raj Kamal Films International would like to welcome you. I would like to introduce to you our team who is on stage. We have Kamal sir, Shruti ma'am, <laughs> we have Rajiv sir, our director. Yes, let us start with our press conference. Would any of you like to say a word before we start?
எனக்கு இந்த டென்ஷன் தாங்கல. எனக்கு என்னுடைய பழைய கால அசிஸ்டன்ட் டைரக்டர் நினைவு வந்துருச்சு. இப்படி தான் வேர்க்க ஒரு ஒருக்க ஓடிக்கிட்டு இருப்பேன். I like that spirit. Thank you, Akshara. Sabash Naidu will be the title in Tamil and Telugu, and ஹிந்தியில் it is Sabash Kundu. It is humorous thriller, but ஹியூமருக்கும் போது ரொம்ப கூத்தடிக்காம கொஞ்சம் சந்தோஷமா சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்க தமிழ்நாட்டுல மிகப்பெரிய சாதி மறுப்பாளர். நீங்க உங்க படத்தோட டைட்டில்ல ஒரு சாதி பெயர் இடம்பெறலாமா?
அது பண்ணலாம். இப்போ நீங்க ஒரு குடிகாரனை பத்தி படம் எடுத்தாதான் மது விலக்கு பற்றி எடுக்க முடியும். இது இப்போ என்ன சொல்றோன்னு தெரியாம சாதி பேர் சாதி பேர்னா சாதி பேர் அப்படின்னா தெருவுல இருந்து எடுங்க ஃபர்ஸ்ட். எடுக்க மாட்டோமே, உங்க பேருக்கு முன்னாடில இருந்து எடுங்க. நான் எடுத்துட்டேன். ஷூட்டிங் 16ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. அதாவது மே 16 லாஸ் ஏஞ்சலஸ்ல. மே, ஜூன், ஜூலை இதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
அப்போ மே 16 நீங்கள் இங்கே இல்லையா சார்?
மே 16 இங்க இல்லைங்க, யாரா போட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணாங்க, எனக்கு ஓட்டு இல்லைன்ட்டாங்க. அப்புறம் கெஞ்சி கேட்டு நான் இல்லைங்க, நான் இன்னும் இந்திய சிட்டிசன் தான் சொல்லி, அதாவது பாவம் அவங்களும் எலெக்ஷன் கமிஷன்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பட் நானும் முடிஞ்சா இங்க வந்து போட்டுட்டு போவேன்.
vijay, ajith மாதிரி ஆட்கள்லாம் சங்க கிரிக்கெட் போட்டி கூட வரல. அவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அட்வைஸ் நான் பண்ணாலும் நான் கேட்டுக்க போறதில்லை, அவங்களுக்கும் நான் பண்ண போறதில்லை. அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒதுங்கி இருக்கிறதுக்கான காரணங்கள் பல இருக்கும். அதை நான் போய் அதை பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. அவங்க என்னுடைய சகோதரர்கள், இது ஒரு குடும்பம். வரணும்னு நினைக்கும் போது கதவு எப்போ வேணா திறந்துருக்கும் அவங்களுக்கு.
அஜித்துக்கும் எனக்கும் எந்த பிரச்சனை இல்லைங்க. அது இப்போ நிறைய பேர் வந்து அது வேற சொன்னாங்க, ajith ஏன் அஜித்துன்னு கூப்பிடுற, ajith சார்னு கூப்பிடுங்க.